கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நேற்றைய தினம் சென்னை குரோம்பேட்டை பாரதிபுரம் வள்ளலார் சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட குரு பூர்ணிமா நிகழ்ச்சியை முன்னிட்டு கருணையை எவ்வாறு அறிவை விளங்க வைக்கும் பயிற்சியாக செய்வது என்பது பற்றியும், அதன் மூலம் ஒருமை குணத்தை எவ்வாறு அடையலாம் என்பது பற்றியும், உடலில் மாற்றம் தரும் கருணையின் தன்மையை பற்றியும் தயவு திரு ராஜசேகர் ஐயாவால் சொற்பொழிவு இனிதே நடைபெற்றது. மேலும் அந்த சங்கத்தினருக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள், வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீர்த்தொட்டிகள் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த சென்னை குரோம்பேட்டை பாரதிபுரம் வள்ளலார் சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினருக்கு இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களும் தங்கள் இடங்களில் இது போன்ற கருணை சம்பந்தப்பட்ட சொற்பொழிவுகளுக்கு நமது அறக்கட்டளையை அணுகலாம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.